சுபவீர பாண்டியனோட தனிப்பட்ட செய்திகள் நான் கேள்விப்பட்டது உட்பட பேசட்டுமா? பேசுனா நல்லா இருக்குமா? நம்ம பேச மாட்டோம், நான் சொல்றேன். நம்ம கேள்விப்படலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? நமக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
ஏ, நம்ம கிட்ட ஆடியோ ரெக்கார்டு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
அது எனக்கு தெரியல.
என்கிட்ட இருக்கு.
இதே திருச்சி சூர்யா இருக்கார்ல, அவர் பேசியிருக்கிறார் ஒரு காணொலியில, ஒரு இதே நக்கீரன் இன்னும் சில வலையொலிகள்ல பேசும்போது பேசுறாரு, கலாட்டாலையோ எங்கேயோ பேசும்போது சொல்றாரு, நான் வந்து திமுக காரங்களோட தொடர்புல இருந்தேன்னு என்னை கட்சியில இருந்து நீக்கிட்டாரு Annamalai. ஆனா Annamalai நேரடியாக அமைச்சர்களோட பல பேர் பல அமைச்சர்களோட நேரடி தொடர்புல இருக்கிறாரு. அவங்க கிட்ட இருந்து கப்பம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த அமைச்சர்கள்.
காசு வாங்குறாரு.
அந்த கப்பத்தை வாங்கி ஒன்னா வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு மூத்த அமைச்சர் இருக்கிறாருன்னு பேசியிருக்கிறார். யாரு? இதே திருச்சி சூர்யா. தொடர்ச்சியா இவங்க என்னன்னா இந்த மாதிரி ஏதாவது கவனச்சிதறல்கள்லயே நம்மளை வச்சிருக்கிறது. அப்பதான் நம்ம வந்து எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டோம். அப்ப இவங்க என்ன வேணா செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி சொல்றேன், அண்மையில அதானி வந்துட்டு போயிருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு.
நானும் அதை தான் சொல்லலாம்னு இருந்தேன்.
வந்துட்டு போனதையே அவர் வந்துட்டு போனாருன்னு செய்தி ஆகுது. வந்தாரு, எங்க போனாரு, யாரை சந்திச்சாரு, திரும்ப போனாருங்கிற செய்தியே வெளியாகுது.
அரசல் புரசலா வந்துச்சே.
ஆனா எனக்கு தனிப்பட்ட முறையில் சில செய்திகள் நான் கேள்விப்பட்டதுல இருந்து சொல்றேன். மூடிய அறைகளுக்குள் அவர் உள்ள உட்கார்ந்து அவருடைய இயக்கத்தோழர்கள், தெரிந்தவர்கள் இவங்க கிட்ட பேசும்போதெல்லாம் எந்நேரமும் சீமான் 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 தான் கதறிக்கிட்டு கிடப்பாராம். இது ஒரு கேவலமான ஒரு செயல். என்னன்னா, சாட்டை துரைமுருகன் இதை எடுத்து சேமிச்சு வைக்கல. இப்போ இது எப்படி நடந்திருக்குன்னா, அதுல ஒரு ஈழத்தமிழர் பேர் சொல்லி தான் அவங்கள பேச வேண்டியிருக்கு. மணிவண்ணன் ஏகாம்பரம்னு ஒருத்தர், ஒரு நபர் இருக்கு. அவருக்கு எந்நேரமும் என்ன வேலைன்னா, நாம் தமிழர் கட்சியில என்ன குறை சொல்லலாம், யார் என்ன செய்யறாங்க, எதையாவது ஒன்றத்தை குறை சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி இயங்கிட்டு இருக்கிறவர்.
வேங்கை வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்று ஒரு முக்கியமான உரையாடல் அண்ணன் கூட. அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி.
கடந்த 3 நாட்களாக சமூக வலைதளங்கள் முழுக்க ரொம்பவே பரபரப்பா இருக்கு. கட்சி சார்ந்து நிறைய குரல் பதிவுகள் எல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. அந்த குரல் பதிவுகளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் மூலமாக இந்த குரல் பதிவுகள் வெளியாகிறதா நினைக்கிறீங்க?
காவல்துறை தான். இதில் வந்து நேரடியாக சொல்லணும்னா காவல்துறை தலைமையாக இருக்கக்கூடிய அமைச்சர், அதாவது முதலமைச்சர் Stalin வந்து காவல்துறை அமைச்சர் அவர் தான்.
சரி,
அவர்லேருந்து டிஜிபி, ஏடிஜிபி, சட்டம் ஒழுங்கு, அவங்க சட்டம் ஒழுங்கு காவல்துறை கிட்ட தான் இந்த கைபேசி, எந்த கைபேசியிலேருந்து குரல் பதிவுகள் வருதோ அந்த கைபேசி இருக்குன்னா அவர். அதுக்கு பிறகு குறிப்பாக இதில் நேரடியாக தலையிட்டிருக்க அந்த திருச்சி மாவட்டத்தின் தலைமை காவல் அதிகாரி இவர் Varun Kumar IPS அவர் வரைக்கும் எல்லாரும் பொறுப்பாக இருக்கிறத தான் பார்க்குறோம்.
வருண்குமார் IPS.
இதில் எப்படி இது வந்துச்சு அப்படின்னா, எல்லாருக்கும் தெரியும், சாட்டை துரைமுருகனை வந்து திடீர்னு கைது செஞ்சாங்க. அந்த மாதிரி கைது செய்யும் போது அவர் வந்து மேடையில் ஐயா கருணாநிதியை பற்றி ஒரு பாட்டு பாடினாருங்கிறதுக்காக கைது. அந்த கைதுக்கு மேடையில் ஒரு பேசப்பட்ட ஒரு பேச்சுக்கும் அவருடைய கைபேசிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனாலும் கைபேசியை அப்போ பறிமுதல் செஞ்சுட்டாங்க. பறிமுதல் செஞ்சதை இவரை பிணையில விட்ட பிறகும் அந்த கைபேசியை கையில் கொடுக்கல, அவங்களே தான் வச்சிருக்காங்க. வச்சிருந்து என்ன நடக்குதுன்னா, அடுத்தடுத்து ஒவ்வொரு குரல் பதிவாக வெளியே வருது. அது எல்லாமே அந்த கைபேசியிலிருந்து வர குரல் பதிவாக தான் இருக்கு. இப்போ அந்த குரல் பதிவுகள் வருது. இது சார்ந்து நாம் தமிழர் கட்சியில் அலுவல் நிலையிலேயே போயிட்டு ஒரு புகாரும் கொடுத்துருக்குறாங்க இங்கே தலைமை காவல் அதிகாரிகிட்டே.
கொடுத்த பிறகும் இதுக்கு வந்து ஒரு விளக்கம் இல்லை, இது நிற்கவும் இல்லை, தொடர்ச்சியாக இன்னும் குரல் பதிவுகள் வந்துகிட்டே இருக்கு. இப்போ இது முழுக்க முழுக்க ஒரு கேவலம் கெட்ட தரம் கெட்ட ஒரு செயலாக தான் பார்க்குறோம்.
ம்
இதை வந்து நேரடியாக காவல்துறையை ஒரு வகையில் இதில் ஈடுபட்டிருக்கிறது வந்து இந்த நாட்டின் சட்டம் ஒழுங்கு ஏற்கனவே சந்தி சிரிக்குதுன்னு சொன்னாலும் காவல்துறையின் செயல்பாடுகளே இப்படி கேவலமாக, ஏன்னா இதை வந்து நம்ம கிட்ட பேசுகிற சில காவல்துறை அதிகாரிகள் கூட இதை ரசிக்கல, இதெல்லாம் ரொம்ப கேவலமான செயலுங்க, இதை ஏன் செய்கிறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் உணர்றாங்க.
ம் நான் வேணும்னா இப்படி சொல்லட்டுமா? காவல்துறையின் திருட்டுத்தனம் அப்படின்னு சொல்லலாமா? ஏன் காவல்துறையில் இருக்கின்ற சிலரின் திருட்டுத்தனம்.
காவல்துறையில் இருக்கிற சிலரின் திருட்டுத்தனம். ஏன்னா சிலர் வந்து இதை அருவருக்கிறாங்க, இது கேவலமான செயல், ஒரு கட்சியை வீழ்த்தணும்னோ எதிர்க்கணும்னோ பல வகைகள் பல வழிகள் இருக்கு, அதில் இப்படி ஒரு கேவலமான வழியை யாரும் தேர்ந்தெடுக்கக்கூடாது, அதுக்கு காவல்துறை நேரடியாக உடந்தையாக இருக்கக்கூடாதுன்னு தான் சில காவல்துறை அதிகாரிகளே இதில் உணர்றாங்க.
ம் சரிண்ணா, நான் ஏன் இதை திருட்டுத்தனம் அப்படின்னு சொல்றேங்கிறதுக்கும் விளக்கம் கொடுத்துடலாம். ஏன்னா உடனே காவல்துறையை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்ட்டு வரக்கூடாது இல்லையா? இப்ப சட்டப்படி ஒருத்தரை கைது செய்யறீங்க, அந்த வழக்குக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னாலும் நீங்க அவருடைய அலைபேசியை பறிமுதல் செஞ்சீங்க. ஆனா அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டுட்டார். அன்று மாலையே பிணை கொடுத்து அவரை விடுதலையும் செஞ்சுட்டாங்க. நீங்க வந்து நீதிமன்ற காவல்ல எடுக்க முடியாது, 15 நாள் ரிமாண்ட் கொடுக்க முடியாதுன்னுட்டு நீதிபதி விடுதலை செஞ்சுட்டார். ஒரு கைதியை விடுதலை செஞ்ச உடனேயே அவர்கிட்ட அவருடைய உடைமைகளை ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது சட்ட விதி. சரியா தானே பேசுறேன்?
சரிதான்.
அப்படி இருக்கும்போது அண்ணன் சாட்டை துரைமுருகன் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் கூட அவர்கிட்ட இருந்து வாங்கின அலைபேசியை ஏன் திருப்பி கொடுக்கல?
சில நேரங்களில் இவங்க சொல்ற காரணம் என்னன்னா, அதுல சில ஆவணங்கள் இருக்கலாம் இந்த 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 வழக்குக்கு தொடர்பா, அதனால அது எங்களுக்கு தேவையான அவங்க பறிமுதல் செஞ்சு வைக்கலாம். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மேடையில் ஒரு பாட்டை பாடுறாரு, அந்த பாட்டுக்கும் இந்த கைபேசிக்கும் எந்த வகையிலையும் தொடர்பு இல்லை.
பாட்டை பாடினாங்க, அப்ப கைபேசியில கிடையாது.
அதை பதிவு செஞ்சது இந்த கைபேசியில் கிடையாது, அது இந்த கைபேசியிலேருந்து வெளியே வரல.
இந்த கைபேசியில மட்டுமே அந்த பாடல் ஒலிக்காது. யூடியூப்ல போட்டா எல்லா மொபைல்லையும் அந்த பாட்டு வரும்.
ஆமாம், அப்போ இந்த கைபேசிக்கு இந்த வழக்குக்கும் நேரடியாக தொடர்பு இல்லாதப்போ இதை ஏன் வச்சிருக்காங்கன்றதுக்கு
அப்ப குற்றம் எங்க இருந்து தொடங்குது பாருங்க. சம்பந்தமே இல்லைனாலும் அந்த அலைபேசியை பறிமுதல் செஞ்சதே முதல் குற்றம். பறிமுதல் செஞ்சது மட்டும் இல்லாம அந்த கைதி விடுதலையான பிறகும் அவருடைய உடைமைகளை திருப்பி கொடுக்காதது இன்னொரு குற்றம். எல்லாத்துக்கும் மேல அதுல இருக்கிற தனிப்பட்ட உரையாடல்களை எடுத்து பொது வெளியில விட்டது அதை விட பெரிய குற்றம். தனி மனித உரிமை சார்ந்த மீறலா தான் இது பார்க்கப்படுது.
முதல்ல ஊடுருவல் தான் இது, நேரடியான ஒரு ஊடுருவல்.
அப்ப இதைத்தான் சொன்ன திருட்டுத்தனம் அப்படின்னு. காவல்துறையில இருக்கிற சில அதிகாரிகளே, பேர் சொல்லலாமான யார் அவரு? வருண்குமார் IPS, அவர் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு. அவர் தானே? அவரே இப்படி எல்லாம் செய்யறத பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னு தெரியல.
இதில் அதை செய்யறது மட்டும் ஒரு பெரிய ஐயமா இல்லை, இதில் செய்கிறாங்க. இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு புகாரும் கொடுக்கப்பட்டிருக்குது. கொடுக்கப்பட்ட பிறகும் கூட பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர் வந்து கீச்சு பக்கத்தில் பல பதிவுகளை போட்டுக்கிட்டு வர்றார் தினமும்.
ம் ஆமா
அதில் எல்லாமே வந்து யாரையோ ஏதோ சீன்றா மாதிரியோ இல்லை குத்துறா மாதிரியோ சில பதிவுகளாக தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ நமக்கு எழற கேள்வி என்னன்னா, இங்கே ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு எந்த அளவில் இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், பார்த்துட்டு தான் இருக்கோம்.
தெரியும்.
தொடர்ச்சியாக கடந்த இந்தியாவுமே பார்த்து சிரிக்குது.
நாம மட்டுமா, ஒட்டுமொத்த இந்தியா வரைக்கும் அது நாரி போச்சு.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இறப்புல இருந்து இப்போ கள்ளச்சாராயம், அதுக்கு முன்னாடி கள்ளச்சாராய மரணங்கள் எல்லாமே வந்து இங்க சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில இருக்குன்றதை அம்பலப்படுத்திருச்சு.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில இருந்து
இப்போ அம்பலப்படுத்தின பிறகாவது இந்த காவல்துறை அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். நம்ம மாவட்டத்தில் இப்படி நடக்கக்கூடாது. ஏன்னா குறிப்பா சொல்லணும்னா மதுரையில பல கொலைகள் நடந்தது. இப்போ கடந்த சில நாட்கள்ல மட்டும் 8 கொலைகளுக்கு மேல நடந்ததா சொல்றாங்க.
நேற்று பார்த்தேன்,
அப்போ இவ்வளவு நடக்கும்போது என் மாவட்டத்தில் இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனத்தோட ஒரு கவலையோட இப்படி இருக்க சட்டம் ஒழுங்குன்னு அணுகக்கூடிய நிலையில காவல்துறை இருந்தாதான் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள் இங்க வந்து இனிமேலாவது தொடராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா அப்படி இருக்க வேண்டிய ஒரு காவல்துறை அதிகாரி தொடர்ச்சியா கீச்சு பக்கத்துல எதுக்கோ பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கு.
யாரையோ சீன்ற மாதிரி, யாரையோ குத்துற மாதிரி.
இப்ப நமக்கு இதுல என்ன புரிய வருதுன்னா, இங்க ஏற்கனவே நீங்க உங்க தலைமையில இருக்கிற அந்த மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட ஒரு நபர், அவர்கிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஒரு கைபேசி, அதிலிருந்து குரல் பதிவுகள், தனிப்பட்ட உரையாடல்கள் வெளியிடப்படுது. இது புகாரா கொடுத்தாச்சு. புகாரா கொடுத்த பிறகு இது வரைக்கும் முதல்வர், அந்த அமைச்சர் முதல்வர்கிட்ட இருந்தோ அல்லது தலைமை காவல் அதிகாரிகள் கிட்ட இருந்தோ எதுவும் வரல. சரி, அவங்கெல்லாம் சொல்லல, நீங்க உங்களை தானே குற்றம் சாட்டுறாங்க. இதுல உங்களையோ இல்லை உங்க மாவட்ட சார்ந்த அதிகாரிகளையோ தான் குற்றம் சாட்டுறாங்க. இப்போ உங்க மேல குற்றச்சாட்டுன்னும் போது நீங்களாவது ஒரு விளக்கம் கொடுத்துருக்கணும். இவ்வளவு எழுதுற கீச்சில் அவருக்கு எழுத முடிஞ்சிருக்கும். இல்லை இது எனக்கு கீழே இருந்த சில அதிகாரிகள் தவறுதலாக நடந்துருச்சு, இனி இது நடக்காம பார்த்துக்கோம், இல்லை அவங்க மேல இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம், இல்லை இது இங்கிருந்து வெளியிடப்படலை, ஏதோ ஒரு விளக்கம் கொடுக்கணும்ல. எந்த விளக்கமும் கொடுக்கல. அப்போ விளக்கம் கொடுக்காம இப்படி செய்யும் போது பொதுவாக பார்க்குற எல்லாருக்கும் இதுல என்ன தோணுதுன்னா, பொதுமக்கள் சில திமுக காரங்க உட்பட எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னா, இது பிழையான செய்தி. ஏன் திமுக காரங்களே சில பேர் இதை உணர்றாங்கன்னா, நம்ம கட்சியிலேயே நிறைய பேர் இருக்கும், ஆட்சிகள் மாறலாம், நாளைக்கு Udayanidhi யோ அல்லது Udayanidhi யை சுற்றி இருக்கிறவங்களோட கைபேசியோ நாளைக்கு ஆட்சி மாறி அந்த கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டு அதில் இருக்கிற குரல் பதிவுகள் வெளியானா என்ன நடக்கும் அப்படிங்கிற எண்ணம், ஒரு புரிதல் சிலருக்கு இருக்கு. அவங்க இதை சரியா அணுகிறாங்க. இப்படி செய்யக்கூடாது, ஒரு கட்சியையோ ஒரு தலைவரையோ அல்லது ஒரு சிலரையோ ஒரு தனிநபரையோ வீழ்த்த பல வகைகள் இருக்கலாம், பல வழிகள் இருக்கலாம். இது கட்டாயம் சரியான வழி இல்லை, இது ஒரு அறம் சார்ந்த வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் செஞ்சுட்டு இந்த வருண்குமார் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, கீச்சில் வந்து முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு ஒரு பதிவை போடுறாரு. இது வந்து பிற்பகல்னு அவர் சொல்ல வர்றாருன்னா, இன்னொரு ஒரு சாராருக்கு வந்து இது முற்பகலாகவும் இருக்கலாம், பிற்பகல் வேற கூட விளையலாம்.
தன்வினை தன்னை சுடும்.
சுடும் போது இன்னைக்கு யாருக்கு சுடுதோ நாளைக்கு யாருக்கு வேணா சுடலாம். இதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் கருத்தாக சொல்லிக்கிறோம்.
இதுல இன்னொரு கேள்வியும் மிச்சம் இருக்குண்ணே. இப்ப இந்த குரல் பதிவுகள் எல்லாமே அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய அலைபேசியில இருந்து வெளியானதா தான் நாம் எல்லாருமே ஐயப்படுறோம். வெளியிட்டது அவரை கைது செஞ்ச காவல் அதிகாரிகள் தான் அப்படிங்கிறதையும் நாம உறுதிப்படுத்துறோம். ஆனா அந்த குரல் பதிவுகள் யார் மூலமா வெளியிடப்படுது அப்படின்னா திருச்சி சூர்யா சிவா மூலமா வெளியிடப்படுது. அவர் பாஜகவில் இருந்து வெளியே வந்து இப்ப இருக்காரு, எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் சேரல. அப்படி இருக்கும்போது அவர் மூலமாக இந்த குரல் பதிவுகள் எப்படி வெளியாகுது? காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது?
இவரும் திருச்சி சூர்யா, அவரும் திருச்சியை சார்ந்தவர். இதுல இருந்து நம்ம ஒன்று புரிஞ்சுக்க வேண்டியது நீங்க வச்சுக்கோங்க.
ஓ, திருச்சியும் திருச்சியும் ஒன்று சேர்ந்து.
இப்போ திருச்சி சூர்யா யார், அவர் பின்புலம் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். திருச்சி சிவா நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய மகன்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தொடக்கத்தில் திமுக இருந்தார், அவருக்கு அங்கீகாரம் இல்லைங்கிற ஒரு நிறைவின்மைனால அவர் வந்து அங்கிருந்து வெளியேறி பாஜக.
அட்டாட்டா, எவ்வளோ நாகரிகமா சொல்றீங்க நீங்கன்னு இல்ல, எல்லாருமே இதைத்தான் சொல்றீங்க. நிறைவின்மை. அவர் வந்து என்ன சொல்றது, அதை வேற ஏதோ சொல்லுவாங்களே, அதிருப்தியில வெளியேறிட்டாரு.
அதிருப்தி.
அதெல்லாம் கிடையாது.
அதாவது இந்த இடத்துல சொல்லலாம்னு நினைக்கிறேன், அது ஒன்றும் ரொம்பவும் தனிப்பட்ட செய்திலாம் கிடையாது. எங்க கிட்ட சொன்னார், நான் பேசு தமிழா பேசல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த காலத்துல அங்க பேட்டிக்கு வந்த திருச்சி சூர்யா சிவா அவர்கள் எங்க கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, திமுகவில் எனக்கு உரிய பொறுப்புகள் தரல, பதவி தரல, எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு, பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கிறாரு.
இல்லை உங்ககிட்டன்னு இல்லை, அந்த காலகட்டத்தில் நான்
இது ஒன்றும் தெரியாத செய்தி ஒன்றும் கிடையாது. தேர்தலில் நிற்க எனக்கு வாய்ப்பு தரல, இப்படியெல்லாம் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுதான் அவர் திமுகவில் இருந்து வெளியேறி பாஜகவில் சேர்ந்தாரு. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அங்க பதவி தரல, பொறுப்பு தரல, அங்கிருந்து வெளியேறீங்க சரி, ஆனா எங்க போய் சேர்றீங்க? பரம்பரை பரம்பரையாக தமிழ் இனத்திற்கு எதிரிகளான ஆரிய இந்துத்துவ பாசிச பாஜக கூட போய் சேர்ந்துகிட்டு பதவிக்காக சொந்த இனத்தையே காட்டி கொடுத்த இன துரோகி தான். இன்னொரு சொல் கூட சொல்லுவேன், ஆனா அதை சொல்ல முடியாது, சொன்னா யூடியூப்ல உங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்துடும்.
நீங்க இந்த
சரிங்களா? அப்படிப்பட்ட முடிச்சிடறேன்.
தமிழ் இன எதிரியெல்லாம் நீங்க சொல்றது வந்து நீங்க நிக்கிற இடத்துல இருந்து அவர் எங்க இருந்து போனாரு? திராவிடம். திராவிடம்னா என்ன? ஆரிய எதிர்ப்பு. ஆரிய எதிர்ப்பின் வடிவம் தான் திராவிடம்.
சரி,
யாரு? பெரிய பெரிய அறிஞர்கள், சில்லற பயல்கள் சில பேர், இவங்கெல்லாம் சொல்றது.
ஆமா.
அப்ப ஆரிய எதிர்ப்பு தான் திராவிடம்னா திராவிடத்திலிருந்து நேரா எப்படி ஆரிய கட்சிக்கு ஒருத்தன் போனான்?
அப்ப நீ எந்த அளவுக்கு அந்த கொள்கையை உள்வாங்கி இருப்ப? அப்ப இந்த லட்சணத்துல தான் இருக்கு திராவிடம், அப்படிதானே? சரி, ஓகே, ஏதோனே நான் இருக்கிற இடத்துல இருந்து சொல்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் திருச்சி சூர்யா என்கின்ற நபர் பதவிக்காக இனத்தை காட்டி கொடுத்த இன துரோகி அப்படி சொல்லி பழகுங்க.
சரி
அதிருப்தியில வெளியேறிட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க.
சரி, நான் என்னன்னா அந்த காலகட்டத்தில் செய்திகள் பார்த்த நிறைய பேருக்கு நினைவு இருக்கலாம்.
மேற்கொண்டு பேசுங்க.
இவர் வந்து அது மட்டும் இல்லை, பல சிக்கல்கள் இருந்துச்சு. அது தனிப்பட்ட சிக்கல்கள் இவருக்கு இருந்ததெல்லாம் நம்ம விட்டுறோம்.
ம் ம் பேசினா நாமளும் பேசலாம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
அதெல்லாம் இல்லை. இங்க என்னன்னா அவர் வந்து அரசியலாவே பல திமுக காரங்களோட திமுக இருக்கும்போதே மோதிக்கிட்டு இருந்தார். குறிப்பா சொல்லணும்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் இவருக்கும் ஒரு சிக்கல் இருந்துச்சு. அவர் தான் இவரை வந்து வளர விட மாட்டாரு, இவருக்கு ஏதாவது குடைச்சல் கொடுக்கணும்னு பார்க்குறாரு. ஒரு முறை இவர் வந்து திருச்சி சூர்யா வந்து கைது செய்யப்பட்டார். அவர் உங்களுக்கு நினைவு இருக்காது, கைது செய்யப்பட்டார்.
ஆமா,
கைது செய்யப்பட்டது வந்து யாரோ ஒரு பேருந்து முதலாளியை வந்து மிரட்டினாருங்கிற மாதிரி ஒரு கைது. அது ஒரு 15 நாட்களோ என்னவோ அவரை வச்சிருந்தாங்க.
லாரி டிரைவர்னு
பேருந்து மாதிரி தான் அது ஏதோ ஒன்று அவங்களோட வண்டியை வந்து இவர் கொண்டு வந்து வச்சுக்கிட்டாரு, தரல, அந்த மாதிரி ஏதோ ஒரு சிக்கல். அப்போ இவர் வந்து நேரடியாக குற்றம் சாட்டினது வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் என் மேலே காழ்ப்புணர்ச்சியில் இந்த வேலையை செய்கிறாருன்னு சொல்லி அப்போ பேசி எல்லாம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வெளியேறினார். வெளியேறும் போதும் இன்னும் நிறைய பேரை பற்றி பேசியிருக்கிறார். அவங்க திமுக கட்சியை பற்றி, தலைமை குடும்பத்தை பற்றி இன்னும் நிறைய பேசியிருக்கிறாரு. அந்த செய்திகள்லாம் இன்னும் வெளியிலே தான் இருக்குது, மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நான் இதை எதுக்கு சொன்னேன்னா, அங்கேருந்து பாஜகவுக்கு போறாரு. பாஜகவில் அவர் என்னென்ன வேலை செஞ்சாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னன்னா பாஜகலையும் சிக்கலாயிடுச்சு. அங்கேருந்து ஏற்கனவே 2 முறை வெளியேற்றப்பட்டாலும் இப்போ முழுமையாக வெளியேறினதா நம்ம பார்க்குறோம். வெளியேறின பிறகு இப்போ அவருக்கு எங்கே போவாருன்னு நினைக்கிறீங்க?
எங்க போவாருன்னு நினைக்கிறீங்களா?
மீண்டும் திமுகவுக்கு வரதுக்கான முயற்சியில் அவர் இருக்கிறார். இப்போ அப்படிதான் தெரியுது எல்லாமே.
அப்படியா? இவங்க சேர்த்துக்குவாங்களா?
அது ஐயோ சொல்றேன், அடுத்து சொல்லும் போது நீங்களே புரிஞ்சுக்கங்க. இப்போ திமுகலேருந்து பாஜகவுக்கு போயிட்டாரு. பாஜகலேருந்து நேரடியாக திமுகவுக்கு வந்தா இவ்வளவு நாள் Annamalai யை வாழ்க, அவர் Annamalai க்கு பரம விசுவாசியா இருந்தார். இவர் அவருக்காக அப்படி பேசிக்கிட்டு இருந்தார். எல்லா இடத்துலையும் போய் வானலாவிய அளவுக்கு புகழ்ந்துகிட்டு இருந்தார் Annamalai யை.
கண்டிப்பா.
இப்போ அப்படி பேசிட்டு நாளைக்கு திடீர்னு Udayanidhi அப்படி பேசினா ஏத்துக்கிறதுக்கு ஒரு சிக்கல் இருக்கும் பார்க்குற எல்லாருக்குமே.
ஓ,
அதாவது நம்மளாம் வந்து அதை கேலி செய்வோம், அவங்களுக்குமே வந்து அதை விழுங்குறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால என்ன பண்றாங்க, அவரை தூய்மைப்படுத்துற பணி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
அதுக்கு
எப்படி தூய்மை செய்வாங்கன்னா, தன்னை தூய்மை செய்துக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு பாஜகவுக்கும் திமுகவுக்கும். இங்க எப்படின்னா, நடுவில் நாம் தமிழரை நீங்க போட்டு அடிச்சிட்டீங்கன்னா உங்களை வந்து தூய்மை செய்யப்பட்டதா நீங்க உணர்வீர்கள், உங்களை எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள், அப்புறம் நீங்க திமுக போய் சேர்ந்துடலாம்.
ம்
அந்த மாதிரி தான் திமுக இருந்து பாஜகவுக்கு போறவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
நாம் தமிழரை அரசியலா எதிர்க்க துணிவு இல்லாம தனிப்பட்ட முறையில தான் அடிப்பீங்க.
இவர் இது வரைக்கும் அரசியலா எங்க யாரை எதிர்த்திருக்காரு சொல்லுங்க?
நல்ல கேள்விதான், யோசிச்சு பதில் சொல்றேன்னு.
அதனால இவருக்கு தெரிஞ்ச யார் யாருக்கு எவ்வளவு வேலை செய்யுமோ அவ்வளவுதான் வேலை செய்யும்.
சரி,
அப்படிதான் இதை பார்க்கணும். அவருக்கு தெரிஞ்சது இதுதான், அவருக்கு கை வந்த கலை இதுதான். இதை தவிர அவர் கற்றறிந்த அறிஞர், அவங்க அப்பாவை மாதிரி ஒரு அறிஞர் இல்லை. அவங்க அப்பாவை விட்டீங்கன்னா ஆரியம் திராவிடம்னு பேச சொன்னா எந்த குறிப்பும் இல்லாமல் ஒரு 2 மணி நேரமாச்சும் பேசுவார்.
கண்டிப்பா.
அந்த நிலையில இருக்கிற ஆட்கள்லாம் தாண்டி எங்கேயோ வந்துருச்சு திமுக இன்னைக்கு. அவர் எங்க இருக்காரு? ஒரு நாடாளுமன்ற பதவியை கொடுத்து அங்க உட்கார வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிமிஷம் கூட பிழை இல்லாம பேச தெரியாதவர்களை தலைமை பதவியில வச்சுக்கிட்டு இவங்க இந்த கட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவரை இப்போ திமுக ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலைக்கு எல்லாம் வந்துட்டாங்க. அதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் அவர் செய்ய தொடங்கின உடனேவே பல பேர் திமுக காரங்க, குறிப்பா இந்த இணைய ஊப்பிக்கள், இந்த ஐநா கூட்டம் சொல்றாங்க இல்லையா, ஓனாய் கூட்டம், இந்த ஓனாய் கூட்டம் ஒட்டுத்திணை எல்லாருக்குமே வந்து அவரை பிடிச்சிருச்சு. இவரை எடுங்கயா நம்ம பக்கம், எப்படி நாம் தமிழரை எதிர்க்கிறார், இப்படிதான் நமக்கு ஒரு ஆள் வேணும். எதுக்கு இவனுங்க எந்நேரம் இதே வேலையா இருந்தானுங்க பல பேர். இங்க பெரிய பெரிய ஆளுங்க மீசியை முறுக்கி வச்சிருக்கிறவங்க வரைக்கும் எல்லாரும் செஞ்சு பார்த்தானுங்க, தோத்து போயிட்டானுங்க. இப்ப திரும்ப திருச்சி சூர்யா வந்து இவங்களுக்கு இதை செஞ்சு இவங்க அதுல வென்றுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, இதை தான் தொடர்ச்சியாக செஞ்சீங்க, ஏற்கனவே செஞ்சு பார்த்தீங்க, சில ஆயுதங்களை கையில் எடுத்தீங்க, அந்த ஆயுதங்களை வச்சு நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமானை வீழ்த்த முடியும்னு பார்த்தீங்க, வீழ்த்த முடியல. ஒவ்வொரு முறையும் வீழ்ந்தது நீங்க தான். அதை இந்த முறையும் உணராம மீண்டும் ஒரு முறை ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு திருச்சி சூர்யா தேவைப்படுறாரு. அந்த திருச்சி சூர்யா பாஜக இருந்து வந்திருக்கிறாரு. ஒரு நெருடல் இருக்கு. அந்த நெருடலை சரி செய்யறதுக்கான ஒரு கருவியா அவரு திமுக இது நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பையும் இந்த மாதிரி குரல் பதிவு வெளியிடுறதையும் ஒரு கருவியா எடுத்திருக்கிறாரு. அந்த கருவிகளை அவர் கொடுத்து உதவுறது திருச்சி காவல்துறை மற்றும் திமுக காரங்க அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது.
ம் சரி, ஓகே. எவ்வளோ ஈனத்தனமான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல. அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசி ஆகணும்னு, வெளியான குரல் பதிவுகளில் ரொம்பவே வலியை தரக்கூடியதாக இருந்தது எது அப்படின்னா, நம்முடைய இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் தொடர்பாக வெளியான அந்த குரல் பதிவு தான். அதை வச்சுக்கிட்டு கார்த்தியை பற்றி கொஞ்சம் கூட வாய்க்கூசாம அபாண்டமான பல குற்றச்சாட்டுகளை சுமத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் ஏதோ ஒரு பொண்ணை ஏமாத்திட்டாரு, அந்த பொண்ணு தான் வந்து அவர்கிட்ட அலைபேசியில பேசுது, அப்படி இப்படின்னு இன்னும் சொல்லவே வாய்க்கூசுற பல விஷயங்களை பத்தியும் இந்த திராவிட கொத்தடிமைகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க பாத்தீங்களா, கேட்டீங்களா?
பார்த்தேன், கேட்டேன். என்னன்னா, அந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு தனிநபர் சார்ந்த ஒரு செய்தி.
ஆமா.
அந்த நபர்களுக்குள்ள எந்த சிக்கல்னு யாரும் வந்து எங்கேயும் புகார் கொடுக்கல, எந்த செய்தியும் இல்லை. இதை மாதிரி ஒரு செய்தி வெளியான பிறகும் கூட அதுக்கு ரெண்டு தரப்புலையுமே மறுப்பு தான். குறிப்பாக அந்த பெண் தரப்புலேயே மறுப்பு தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நம்ம சொல்லலை, நம்ம செய்யலை. இப்போ இதில் நிறைய பேருக்கு எழற கேள்வினா, அப்பதான் எதுவுமே சிக்கல் இல்லை, அப்போ எப்படி இந்த குரல் பதிவு வெளியே வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இதுவும் வந்து சாட்டை துரைமுருகனோட அலைபேசியிலேருந்து வந்திருக்குன உடனே சாட்டை துரைமுருகன் எதுக்கு மற்றவங்களோட தனிப்பட்ட செய்தியெல்லாம் சேகரித்து வச்சிருக்காருன்னு கேட்குறாங்க. இது ஒரு கேவலமான ஒரு செயல். என்னன்னா, சாட்டை துரைமுருகன் இதை எடுத்து சேமிச்சு வைக்கல.
சரி,
இது நடந்தது. இப்போ என் கைபேசிக்கும் யாரோ ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு குரல் பதிவு அனுப்பியிருந்தாங்கன்னா, என் கைபேசி எனக்கு தெரியாம ஒரு கட்டத்தில் வந்து எடுத்துட்டு போனீங்கன்னா அதை ஆய்ந்து நீங்க வெளியிடணும்னா அதுலயும் அந்த மாதிரி செய்திகள் இருந்து வெளியிடப்படலாம். இப்போ இது எப்படி நடந்திருக்குன்னா, அதுல ஒரு ஈழத்தமிழர் பேர் சொல்லி தான் அவங்கள பேச வேண்டியிருக்கு. மணிவண்ணன் ஏகாம்பரம்னு ஒருத்தர், ஒரு நபர் இருக்கார்.
எங்க இருக்காரு?
புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்ற ஒரு ஈழத்தமிழர் அவர். அவருக்கு எந்நேரமும் என்ன வேலைன்னா, நாம் தமிழர் கட்சியில என்ன குறை சொல்லலாம், யார் என்ன செய்யறாங்க, எதையாவது ஒன்றத்தை குறை சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி இயங்கிட்டு இருக்கிறவர்.
சரி
அந்த மாதிரி செயல்படுற அவருக்கு இந்த குரல் பதிவு ஏதோ ஒரு வகையில போய் சேருது. ஏன்னா இதை நம்ம கேட்கும் போதே தெரியுது, அந்த பெண் தரப்புல யாரோ ஒருத்தவங்க கூட இருக்காங்க. அங்கிருந்து இந்த குரல் பதிவு வந்து அந்த நபர் கையில போகுது, நான் சொல்ற அவர் கையில. அவர் உடனே அவர் தான் உலகத்துக்கே எல்லாம் நீதி சொல்றவர் போல இதை எடுத்து குரல் பதிவை போட்டு பல பேருக்கு அனுப்பியிருக்கிறார். நடந்தது என்னன்னே தெரியாம இந்த மாதிரி குரல் பதிவை போட்டிருக்கிறார். இப்போ அவரே ஒரு கட்டம் மேலே போய் பேசியிருக்கிறாருன்னா, இதை எடுத்து அவர் அனுப்பின பல பேர்களில் சாட்டை துரைமுருகனும் ஒருத்தர், அவருக்கும் அனுப்பியிருக்கிறார்.
சரி,
அதுல இருந்து தான் இது வெளியாக இருக்கிறதா நமக்கு பார்க்கும்போது இந்த செய்திகள்ல இருந்து தெரிய வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு குரல் பதிவு வந்திருக்கு, அது இருக்கு, அது வெளியிட்டது நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கோம்ல, யார் வெளியிட்டாங்க, எங்கிருந்து வந்துச்சுன்னு, அவங்களோட கேடு கெட்ட கேவலம் கெட்ட ஒரு செயல் தான் இது.
ஆமா.
இதுல இந்த நபருக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னா, இவர் ஏற்கனவே தேர்தல் காலங்களில் கூட இங்க சில வேலைகளை பார்த்திருக்கிறார் கட்சிக்கு எதிராக. அதெல்லாம் எதுவும் எடுபடலை, அதனால அவர் பாட்டு இருந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த வேலையை அவர் செஞ்ச உடனே இதை எடுத்து இவங்க வந்து பயன்படுத்தி ஒரு ஈழத்தமிழர் சொல்றாரு, வெளியில இருந்து சொல்றாரு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இவரே சில செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. இதை வச்சுக்கிட்டு திமுக காரங்க என்ன செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே? ஏற்கனவே அண்ணன் சீமானுக்கு என்ன செஞ்சாங்கன்னு தெரியும் தானே? அதே வேலைகளை தான் செய்யறாங்க இவங்க.
ம்.
மீண்டும் மீண்டும் சொல்றோம், இதை அண்ணன் சீமானுக்கு மட்டும் செய்யலை, இப்போ இடும்பாவனம் கார்த்திக் மட்டும் செய்யலை, தொடர்ச்சியா செஞ்சுட்டு வராங்க. நீங்க பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலம் நமக்கு நேரடியாக தெரியாது, அப்பவும் சில செய்திகளை படிச்சிருக்கோம், அதை கூட விடுங்க நீங்க, எனக்கு நேரடியாக தெரியாது. நான் பார்த்து கண்ட செய்திகளில் வைகோக்கு இதை செஞ்சாங்க, வைகோக்கு செஞ்சாங்க.
ஆ, காமராஜருக்கே செஞ்சாங்க.
அதை தான் சொல்கிறேன், அந்த காலத்துக்கு நமக்கு தெரியாது. காமராஜர் செத்து போய் 10 ஆண்டு கழிச்சு தான் நான் பிறக்கிறது, அதனால அது எனக்கு தெரியாது. நான் பார்த்து வைகோக்கு நடந்துச்சு. வைகோக்கு ஒரு பெண் சிக்கலை உருவாக்கி பேசி திமுக காரங்க பெருசாக வளர்த்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. அண்ணன் Thirumavalavan உக்கு செஞ்சிருக்கிறாங்க, விஜயகாந்துக்கு செஞ்சிருக்கிறாங்க. இவங்களை எதிர்த்து யாராவது பெருசாக வந்தால் கட்டாயம் செய்வாங்க. அண்ணன் சீமானுக்கு முயற்சி பண்ணாங்க, இப்போ இடும்பாவனம் கார்த்திக் பண்ணுறாங்க. இடையில கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கட்சி தொடங்குறேன்னு விஜய் அறிவித்த பிறகு விஜயை பற்றி சில செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு.
கட்சியோட பேரையே எப்படி மாத்தி சொன்னாங்கன்றது ஊருக்கே தெரியும்.
அடுத்த நாள் சுபவீரபாண்டியன் பேசினது பதிவுகளில் அவரோட வலையொலியிலேயே இருக்கு.
தமிழக விளையாட்டு கழகம்.
விளையாட்டு கழகம்.
அது அவருக்கு வந்து விளையாட்டு அமைச்சர் மேல ரொம்ப பாசம் இருக்கு, அதனால அப்படி விளையாட்டா கூட சொல்லியிருக்கலாம் அவரு.
ம்
இப்போ நமக்கு என்னன்னா, விஜய் அது நாள் வரைக்கும் விஜயை நட்பா பார்த்து எல்லாம் இவங்க வந்து நட்பு பாராட்டி அவர் படங்களை வெளியிட்டுக்கிட்டு அதில் சம்பாரிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணவங்களுக்கு அவர் கட்சி தொடங்குறேன்னு சொன்ன உடனே அடுத்த நாள்ல இருந்து அவரை பத்தி வர செய்திகளை பாருங்க. அப்போ இவங்க வந்து ஒருத்தர் கட்சி தொடங்குறேன்னு சொன்னாலே அவங்கள வந்து இவங்களுக்கு எதிரானவங்கன்னு பார்க்கறத தொடங்கிடும் இவங்களுக்கு. அதுல இருந்து அவங்கள வந்து இந்த மாதிரி சிக்கல்களுக்கு உள்ளாக்கி அவங்கள வந்து ஒரு சங்கடமான சிக்கலான சூழல்களுக்கு தள்ளுறதும், அவங்கள ஏன்டா நம்ம இந்த பொது வாழ்க்கைக்கு வந்தோம் அப்படின்னு உணர வைக்கிறதும் தான் திமுக காரங்களோட வேலை. இதுல பல பேர் இவங்களோட சமரசமாகி போயிட்டாங்க இந்த மாதிரி சிக்கல்கள்ல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எந்த வகையிலையும் சமரசமாகாம தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் இங்க இருக்கிற முதன்மை பொறுப்பாளர்கள் எல்லாரும் இருக்காங்க. அந்த ஒரு எரிச்சல் தான் இவங்களுக்கு வந்து இப்போ இதெல்லாம் செய்ய வைக்குது. குறிப்பா இடும்பாவனம் கார்த்தியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா கேள்விகள் எழுப்பிக்கிட்டு இருக்காரு. விவாதங்களுக்கு போனா அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் இவரோட கேள்விகளை வச்சு அந்த தர்க்க அறிவை வச்சு அவங்கள வந்து அந்த சொல்லாடல்கள்ல வீழ்த்திடுறாருன்னு வச்சுக்கோங்க. அவங்களால அதை எதிர்கொள்ளவே முடியல.
ம்
நம்ம கேள்விப்பட்டதே சொல்லலாம். பல இடங்கள்ல இடும்பாவனம் கார்த்தி வராருன்னா திமுக காரங்க துப்பு இல்லை திராணி இல்லை ஆளுங்கட்சியா இருக்காங்க, இனி பேசி பேசி வளர்ந்த கட்சின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பேச வராரு, எதிர்த்து பேசுறதுக்கு நான் வரலன்ட்டு கலண்டு போயிருக்காங்க. நான் வரமாட்டேன், இடும்பாவனம் கார்த்தி வராரா நான் வரமாட்டேன்னு போயிருக்காங்க.
அட இவர் இருக்காருல்ல, உண்மைதான் உண்மைதான், போயிருக்கிறாங்க, ஓடி போயிருக்கிறாங்க.
இல்லைன்னு சொல்ல சொல்லு, இல்லைன்னு சொல்ல சொல்லு இவங்களை. நான் இப்ப
இந்த வீராதி வீரர் ஒருத்தர் இருக்கிறார்ல, இருங்க அவரை பத்தி சொல்லிடுறேன். இவங்க ஏதோ நேரடியா தர்க்க விவாதத்துக்கு கூப்பிடுறாங்க. இவங்க பெரிய வெங்காயம், இவங்க கிட்ட பேசுறதுக்கு நாங்க பயப்படுறோமா? ஆமா பயப்படுறீங்க. கார்த்தி பல நாள் சவால் விட்டு கூப்பிட்டான். யார் பாஜகவின் பி டீம், என் கூட யார் பேசுறதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு சவால் விட்டு கேட்டான். போக வேண்டியது தானே.
திமுகவோட செய்தி தொடர்பாளர்கள், அது நீ சுபவீர பாண்டியனெல்லாம் சொல்லாத.
ஓ, நீங்க பேரே சொல்லிட்டீங்களா?
சுபவீர பாண்டியனை பத்தி ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா, ஐயா மணியரசனை பத்தி ரொம்ப பெருமையா, அதாவது எனக்கு அரசியல் சொல்லி கொடுத்தவர், நிறைய செய்திகளை அவர்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டு இருந்திருக்கேன்னு ஒரு மேடையில பேசுறாரு. பேசிட்டு அவரோட எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவர் 2 முறையாவது தர்க்கம் பண்ணியிருக்கிறார், தமிழ் தேசியமா திராவிடமான்னு. அதுல ஒண்ணு வந்து ஜெகத் கஸ்பர் நடத்தின அந்த நிகழ்ச்சி, அதுல தமிழ் நேரத்துல வந்தது, வெளியிட்டுட்டு அதை முடக்கிட்டாங்க.
தமிழ் நேரம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த காணொலி வெளியாகல. இன்னைக்கு வரைக்கும் காணொலி. நீ உண்மையிலேயே திராணி இருந்தா, நீ ஒரு ஆளுமையா இருந்தா, நீ உண்மையிலேயே தர்க்கம் செய்யறதுக்கு ஒரு சரியான ஆளா இருந்தா, நீ ஒரு அறிஞனா இருந்தா, ஜெகத் கஸ்பர் தான் வெளியிடல, நீ கேட்டு வெளியிட வேண்டியதானே.
அதானே
நீ தோத்துட்ட உன் முகத்திரை அங்க கிழிஞ்சு தொங்குச்சுங்கிறது தெரியும். அதனால தான் அதை வெளியிடாம இன்னைக்கு வரைக்கும் தடுத்து நிறுத்திருக்கிறதே சுபவீர பாண்டியன் தான்.
இவரை பத்தி தெரியாது. நான் இருங்கண்ணே,
இது மட்டும் இல்லாம அதுக்கு பிறகு நியூஸ் 7 நினைக்கிறேன், நம்ம செந்தில்வேல் இருக்கும்போது அங்க ஒரு முறை நடந்துச்சு, அதுவும் சிறப்பா இருக்கும். மணியரசு ஐயா போட்டு அடிச்சு தோச்சு பிரிச்சிருப்பாரு இவங்களை.
சத்தியம் டிவில
அது செந்தில்வேலோட நடந்தது.
செந்தில்வேலு அந்த சத்தியம் டிவில வேலை செஞ்ச போது நடந்த விவாதம் அது.
ஓ சரி சரி, அது அதுல நடந்தது. அது இப்ப இத மாதிரி தர்க்கத்துக்கு கூப்பிடுறதுக்குலாம் நீ யாரு வெங்காயம் அப்படின்னு தான் கேட்க வேண்டியது.
இருங்கண்ணே, அதானே இவரோட யோக்கியதை என்னன்னு தெரியுமில்ல உங்களுக்கு. ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நான் திராவிட தேசியத்தை எதிர்த்து பேசவில்லை என்று என் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். எப்படி அதை நான் எதிர்க்க முடியும்? அப்படி ஒரு தேசியம் இருந்தால் தானே, உயிரோடு இருப்பவைகளை தானே எதிர்க்க முடியும். திராவிட தேசியம் என்று ஒன்று இருந்ததே கிடையாதுன்னு
இல்லாத தேசியத்தை நான் எப்படி எதிர்ப்பதுன்னு கேட்டேன்.
பேசினால் இவரு இன்னைக்கு பிழைப்புக்காக இவர் போய் திமுக கூட அண்டி நிக்கிறாரு, இவரு நம்மளை பார்த்து சொல்றாரு வெங்காயம் அப்படின்னு. சரி, ஓகே, அந்த வெங்காயம் பண்ண வேலைகள் தான் இது எல்லாமே. நாம மேற்கொண்டு இடும்பாவன கார்த்தி விஷயத்தை தொடருவோம்.
அதான் இப்ப இடும்பாவனம் கார்த்தி என்னன்னா பேச்சோட மட்டும் இல்லாம கடைசியில் ஒரு புத்தகமும் போட்டு பாஜகவின் யார் பாஜகவின் பி டீம்னு ஒரு புத்தகம் போட்டு அதுல கிழிச்சு தொங்க விட்டார்.
ஆமா, அருமையான புத்தகம்.
திமுக தான் பாஜகவின் பி டீம்னு அதை படிக்கிற எல்லாருக்கும் புரியும். அதுல இருக்கிற ஏதாவது ஒரு கருத்தை, எல்லாத்துக்கும் கருத்து சொல்றாருல சுபவீர பாண்டியன், அதுக்கு ஒரு எதிர்ப்பு எழுத வேண்டியதானே? ஏன் எழுதல?
புத்தகத்தை அனுப்புறேன்னு கூட சொன்னாருன்னு நம்ம கார்த்தி சுபவி கூட அனுப்புறேன்னு கூட சொன்னாரு.
ஏன் எழுதல? நீ சுபவீ எடுத்திருக்க மாட்டார், படிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறியா? தம்பி உனக்கு ஒன்று சொல்றேன் கேளு. இன்னைக்கு தான் சுபவீர பாண்டியன் வெளியில பேசுறாரு மேடையில. கடந்த 5 ஆண்டுகளா கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு தான் இருக்கிறாரு. வலையொலியில மட்டும் கூடுதலா பேசுவார் சீமான் நாம் தமிழர் அப்படின்னு. ஆனா எனக்கு தனிப்பட்ட முறையில சில செய்திகள் நான் கேள்விப்பட்டதுல இருந்து சொல்றேன். மூடிய அறைகளுக்குள் அவர் உள்ள உட்கார்ந்து அவருடைய இயக்கத்தோழர்கள் தெரிந்தவர்கள் இவங்க கிட்ட பேசும்போதெல்லாம் அது தெரிஞ்சுதான் பயன்படுத்துறேன். அவங்க இயக்கத்தோழர்கள் அவங்க கிட்டலாம் பேசும்போதெல்லாம் எந்நேரமும் சீமான் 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 தான் கதறிக்கிட்டு கிடப்பாரான். அந்த கதறல் இப்ப வெளியில கதற தொடங்கியிருக்கு. அவ்வளவுதான்.
ஓ, என்ன வெளியில வரல நான் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி.
அவ்வளவு சத்தமா எங்களுக்கு அப்பவே கேட்டுருச்சு. நாங்க சரி நாங்க ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் கேட்கும்போது அப்படியா எங்க ஐயா கதறாரா, நல்லா கதறட்டும், சிறப்பு, எங்களுக்கு இன்னும் இந்த எஸ் ஜே சூர்யா இருக்குமே அப்படிதான் இருந்தோம் நம்மளாம். அப்ப இப்போ அவர் கதறல் அப்படிதான் இருக்கு. ஆனா என்னன்னா அவருக்கு ரொம்ப நெருடலா இருக்கிறது கார்த்தி கேட்கிற கேள்விகள். நேரடியா தொலைக்கிற மாதிரி, நீ திரும்ப பதிலே சொல்ல முடியாத மாதிரி பல கேள்விகளை கார்த்தி வைக்கிறது அவருக்கு ரொம்ப குடைச்சலா இருக்குது. அதனால சுபவீர பாண்டியனின் வழிகாட்டுதல்ல தான் இந்த மொத்த செயல்பாடுகளும் நடக்குது.
ம்,
ஏன்னா அண்மையில கூட அவர் நேரடியா மேடையில பேசும்போது தலைவர் கலைஞரை பேசினால் நீங்கள் யாரை பேச வேண்டும் அது சொல்லியிருக்கிறார்.
சொல்லுங்க, அவர் சொன்னது தானே, நாமளா பேசுறோம்.
அப்போ அவர் வந்து எந்த மாதிரி செயல்பாடுகளை நகர்த்துறாரு, வழிகாட்டுறாரு. அதுல சில பெரிய பெரிய அறிஞர்கள் பேர்லாம் சொன்னார். வலையொலியில பேசுற அறிஞர்கள், இவர் தான் சிறப்பு, அவர் சிறப்பு, இவர் ஐயையோ அவர் ஐயோ.
ம் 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 அதுல இன்னொரு வீராதி வீரனை பத்தி சொல்லட்டுமா?
அதுல
இவருக்கு யூடியூப் ரூட்டர்ஸ்லாம் அதிகம். அதர்ம மனோஜ் பேசு தமிழா பேசல வேலை செய்யும் போது சென்னைக்கு வந்திருந்தாரு அதர்ம மனோஜ். நான் சென்னைக்கு வரும்போது உங்ககிட்ட வந்து பேட்டி தரேன்னு எங்ககிட்ட வாக்கு கொடுத்திருந்தாரு. அவர் வந்ததை தெரிஞ்சு நாங்க கூப்பிட்டோம், வரலையே. உங்க வீராதி வீரர் சூராதி சூரர் வந்திருக்க வேண்டியது தானே, வந்து நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போயிருக்க வேண்டியது தானே. இவரை பார்த்து நாங்க பயந்துட்டோமா? அப்பப்பா
இப்ப இது வந்து இது மொத்தமும் ஒரு மிக கேவலமான செயல். ஏன்னா அந்த தரப்பை சார்ந்த 2 பேருமே அதை எந்த இடத்துலையும் புகாராவோ இல்லை அவங்களுக்கு ஏதோ சிக்கல் இருக்கிறது போலவோ சொல்லலை. இது இயல்பா மனித வாழ்க்கையில நம்ம தலைவருக்கு பேசப்பட்டது அந்த செய்திகள் கூட நமக்கு தெரியும். ஆண்டன் பாலசிங்கம் சொன்ன அந்த புகழ்பெற்ற சொற்கள் இருக்குல்ல, இயற்கைக்கு பிறகுதான் இயக்கம் அப்படின்னு. அதனால இயற்கை இது காதல் வயப்படுவதும் அது சில நேரங்களில் கை கூடாமல் போவதும் இதெல்லாம் இயற்கை தான். அப்போ அது தனிப்பட்ட செய்தி, அவங்களோட செய்தி, அதுல தலையிடுறதும் அதுல இருக்கிற தனிப்பட்ட செய்திகளை எடுத்து வெளியிட்டுட்டு அரசியலுக்காக வெளியிட்டுட்டு அதுல வந்து நம்ம யாரையோ வீழ்த்திட்டோம்னு நினைக்கிறதும் மிக கேவலமான ஒரு கேவலங்கெட்ட செயல்.
அண்ணா இன்னொரு
ஏன்னா இவர் ஒரு இளைஞர், அவங்க வாழ்க்கையில நடந்த ஏதோ ஒரு செய்தியை பேசுற. சுபவீர பாண்டியனோட தனிப்பட்ட செய்திகள் நான் கேள்விப்பட்டது உட்பட பேசட்டுமா? பேசுனா நல்லா இருக்குமா? நம்ம பேச மாட்டோம், நான் சொல்றேன். நம்ம கேள்விப்படலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? நமக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
ஏ நம்ம கிட்ட ஆடியோ ரெக்கார்டு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
அது எனக்கு தெரியல.
என்கிட்ட இருக்கு.
சரி, அதான் இவ்வளவு இருக்கும்போது ஏன் இதெல்லாம்?
ஆ
சுபவீர பாண்டியன் போயிட்டு பிரான்ஸ் தமிழச்சி அம்மையார் இருக்காங்க, பேசிட்டு வரட்டும். கிழி கிழி கிழின்னு கிழிக்குது. எங்கேயா இருக்க, எங்க இருக்க, இப்படி மீசையை இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா கேட்கறாங்க, அதையும் சேர்த்து கேட்கறாங்க, இப்படி மீசையை வச்சுக்கிட்டு வருவானுங்க அப்படின்னு.
ஆ
70 வயசை தான் இதெல்லாம் ஒரு அறிஞர்னு
விடுங்க. நாம வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எடுத்து பேசினதும் கிடையாது, எதிரியா அதை கொண்டு தாக்கணும்னு நினைச்சதும் கிடையாது, தேவையும் கிடையாது.
தேவையும் கிடையாது. இங்க அரசியல் உங்ககிட்ட அரசியல்ல 1000 ஓட்டம் இருக்கியா, எங்களால அது எல்லாத்தையுமே பேச முடியல. இன்னைக்கு இதை பேசுற காலகட்டத்துல பேசுறதுக்கு இன்னும் 10 செய்திகள் இருக்கு.
அவ்வளோ விஷயம் இருக்கு.
இதே திருச்சி சூர்யா இருக்கார்ல, அவர் பேசியிருக்கிறார் ஒரு காணொலியில, ஒரு இதே நக்கீரன் இன்னும் சில வலையொலிகள்ல பேசும்போது பேசுறாரு, கலாட்டாலையோ எங்கேயோ பேசும்போது சொல்றாரு, நான் வந்து திமுக காரங்களோட தொடர்புல இருந்தேன், என்னை கட்சியில இருந்து நீக்கிட்டாரு Annamalai. ஆனா Annamalai நேரடியாக அமைச்சர்களோட பல பேர் பல அமைச்சர்களோட நேரடி தொடர்புல இருக்கிறாரு. அவங்க கிட்ட இருந்து கப்பம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த அமைச்சர்கள்.
காசு வாங்குறாரு.
அந்த கப்பத்தை வாங்கி ஒன்னா வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு மூத்த அமைச்சர் இருக்கிறாருன்னு பேசியிருக்கிறார். யாரு? இதே திருச்சி சூர்யா. இவனுங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற அந்த திருச்சி சூர்யா
அவங்க அவங்க வீட்டுக்கு இடி ரைடு வந்துடக்கூடாது அப்படின்னு பயந்து மாசம் மாசம் Annamalai க்கு கப்பம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
கப்பம் கட்டுறாங்க. இத ஒரு மூத்த அமைச்சர் இந்த கப்பத்தை எல்லாத்தையும் வாங்கி ஒன்னா Annamalai கொடுக்குறாராம். கேவலமா இல்லடா உங்களுக்கு?
இதுக்கு பேர் தான் ராஜா கள்ள தொடர்பு பாஜகவுக்கும் திமுகவுக்கும்.
இப்ப இப்படி ஒரு செய்தி திமுக அல்லாத வேற எந்த கட்சியை பத்தியாவது வெளிவந்திருந்தா இந்த ஊடகங்கள் இப்படி இருக்குமா?
ஐயா அது எப்படி நேரம் அப்படியே கொதிச்சிருக்குமே.
இதுல நம்ம தரப்புலயும் ஒரு பிழை இருக்கு. இவ்வளவு சிக்கல் இவங்க பேசுறாங்க, இப்படி ஒருத்தன் பேசியிருக்கிறான். அதாவது இந்த சிக்கல் எல்லாத்துக்கும் காரணமா மூலமா இருக்கக்கூடிய ஒருத்தனே இப்படி ஒரு செய்தியை பேசியிருக்கான். இதை நம்ம எத்தனை இடத்துல பேசணும், இதை நம்ம எத்தனை இடத்துல பேச பொருளாக்கணும்.
நம்ம வாயை அடைக்கிறதுக்காக தான் இது எல்லாமே நடந்திருக்கு.
இதை தொடர்ச்சியா இவங்க என்னன்னா இந்த மாதிரி ஏதாவது கவனச்சிதறல்கள்லயே நம்மளை வச்சிருக்கிறது. அப்பதான் நம்ம வந்து எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டோம். அப்ப இவங்க என்ன வேணா செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி சொல்றேன், அண்மையில அதானி வந்துட்டு போயிருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு.
நானும் அதை தான் சொல்லலாம்னு இருந்தேன்.
வந்துட்டு போனதையே அவர் வந்துட்டு போனாருன்னு செய்தி ஆகுது. வந்தாரு, எங்க போனாரு, யாரை சந்திச்சாரு, திரும்ப போனாருங்கிற செய்தியே வெளியாகல.
அரசல் புரசலா வந்துச்சே, சபரீசனை சந்திச்சாரு.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சித்தரஞ்சன் சாலைக்கு போனாரு, வந்தாரு. சித்தரஞ்சன் சாலையில யார் இருக்காங்க?
ம்
முதலமைச்சர் வீடு இருக்கிற சாலை அது. அது என்ன சித்தரஞ்சன் சாலைக்கு போனார்? தினமலர் இவ்வளவு பேசுறானுங்களா தினமலர், அவங்க கூட எழுதுறதுக்கு தயங்குறாங்க.
ம் அந்த அளவுக்கு ரகசியமா என்ன பேசுனாங்க?
அதே வாரம் அவனுக்கு அரசோட விளம்பரம் வருது. நீங்க இதைத்தான் கவனிக்கணும். அரசு விளம்பரம் வருது, தினமலர் அதை பத்தின செய்திகளை அந்த அளவுலோட நிறுத்திக்கிறான். அப்ப இவனுங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு புரியுதா? அதானி வந்திருக்கிறார், முதல்வரையோ அல்லது முதல்வரை சுற்றி இருக்கும் அல்லது முதல்வரோடு நெருக்கமாக இருக்கும் யாரையோ சந்திச்சிருக்கிறார். இல்லைன்னா சித்தரஞ்சன் சாலைக்கு எதுக்காக அதானி?
சரி, இன்னொரு கேள்வி இதுல இருக்கு, சுருக்கமா தான் பேச போறோம். அதானி வந்தாரு வந்தாருன்னு சொல்றீங்கல்ல, ஏன் வந்தாரு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி தான் மிகப்பெரிய ஒரு ரகசியமே அடங்கியிருக்கு. அது என்ன ரகசியம் அப்படின்னா, இன்னைக்கு மின் கட்டணம் உயர்ந்துடுச்சு அப்படின்னு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறோம் தெரியுமா? அதுக்கு மிக முக்கிய காரணமே அதானி தான். அவர் செஞ்ச ஊழல் தான். அது தொடர்பான விசாரணை போன வாரம் வந்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கையில எடுத்திருக்கு. அது கையில எடுத்த ஒரு வாரம் கழிச்சு அதானி இங்க வந்துட்டாரு. அப்ப என்ன பேசியிருப்பீங்க ரகசியமா?
அது மட்டுமா, காட்டுப்பள்ளி பரந்தூர்லாம் யார் தலையிட்டு இருக்காங்க? யாரோட தலையீடு இருக்கு அதுல?
அதானி.
இப்போ இது ஏன், அதாவது இதே அதானி மற்ற முதல்வர்களை சந்திக்கிறதெல்லாம் செய்தியாகுது. ரேவந்த் ரெட்டியா இங்கே ஆந்திரா முதலமைச்சர், அவரை இது தெலுங்கானா முதலமைச்சர், அவரை சந்திச்சிருக்கிறாரு, அது செய்தியாயிருக்கு.
ம்
கொல்கட்டாக்கு போயிட்டு மம்தா பானர்ஜியை சந்திச்சிருக்கிறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து புகைப்படமே எடுத்து அதுவும் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் நான் சொல்றது பாஜக அல்லாத முதல்வர்கள். இந்த மாதிரி பல முதல்வர்களை அவர் சந்திச்சிருக்கிறாரு, அந்த செய்தியும் வெளியே வந்திருக்கு. அப்ப இங்க மட்டும் எதுக்கு வராரு, சந்திக்கிறாங்க முதல்வரையோ அல்லது முதல்வரை சுத்தி இருக்கிற யாரையோ சந்திச்சிருக்கிறாங்க, ஏன் செய்தியே ஆகல?
ம் அப்ப பேசுறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க.
ஏன் இந்த முதன்மை ஊடகம் யாருமே அதை பத்தி பேசல?
அதுல எல்லாம் நம்முடைய கவனத்தை செலுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இப்படிப்பட்ட விஷயங்களை நோக்கி நம்மளை தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அடுத்தடுத்து நடக்க போகிறது பரந்தூர் இன்னும் வேகம் எடுக்கும், காட்டுப்பள்ளி இன்னும் வேகம் எடுக்கும்ன்றது தான் நமக்கு வர செய்திகள். அப்போ இதெல்லாம் வேகம் எடுக்கும் போது நாம் தமிழர் கட்சி தான் முதன்மையாக நின்று பரந்தூரை காட்டுப்பள்ளியெல்லாம் எதிர்க்குது. அப்போ அந்த கட்சிக்கு ஏதோ ஒரு வகையில் குடைச்சல் கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் கையில் எடு, எதெல்லாம் எடுத்தால் இவங்களை வந்து இந்த மாதிரி திசை திருப்பிட்டு நம்ம இந்த வேலைகளை செய்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்ட சதியாக தான் அரசு தரப்புலேருந்து நான் இதை பார்க்குறேன்.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. இறுதியா உறவுகளுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த ஒரு குரல் பதிவை வச்சுக்கிட்டு திருச்சி சூர்யா சிவா அவர்கள் இடும்பாவனம் கார்த்தி மேல சாதி சாயம் பூச பாக்குறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாபம் விடுறது, கடவுள் நம்பிக்கை, இது மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
அதெல்லாம் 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 தேவையில்லை தம்பி.
இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், மனசு ஆறல, நல்லதுக்கே கிடையாது, நல்லாவே இருக்க மாட்டீங்க. அவன் தங்கம்,
நீங்கள் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கோங்க. இதில் குற்றம் சாட்டுறவன் எப்படிப்பட்டவன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவருக்கு ஒரு சிக்கல் வந்த உடனே அந்த சாதியை பயன்படுத்தி தான் அழுத்தம் கொடுக்குறாரு.
அவனே ஒன்னா நம்பர் சாதி வெறியன்.
எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், உன் செயல்பாடு உன்னை தனிப்பட்ட முறையில் நீ சரியில்லை, நீ ஏதோ ஒன்று செஞ்சிருக்க அப்படிங்கிறதுக்காக தான் உன்னைய வெளியேற்றுறாங்க. அப்போ வெளியேற்றும் போது அதை காரணமாக சொல்லி வெளியேற்றுனாங்கன்னா அதுக்கு நீ பதில் சொல்லணும், அதுக்கு தான் நீ சண்டை போடணும். அதை விட்டுட்டு சாதிக்காரனை கூட்டிட்டு வந்து சாதி சங்கத்துல இருந்து ஒரு மடல் கொடுக்க வச்சு ஒரு அழுத்தம் கொடுக்குறேன்னா நீ யார்? இதுதான் திராவிடமா?
அடை
இந்த நபரை தான் திராவிடம் இப்ப ஏத்துக்க போகுது. காத்துருங்க, இன்னும் சில நாட்கள்ல ஒரு திமுக இப்ப புனிதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் புனிதப்பட்டுக்கிட்டே இருக்காரு. புனிதப்பட்ட உடனே அங்க போய் சேருவார். என்ன பேசிக்கிட்டு இருந்தாரு? எங்க இருந்து இவருக்கு மடல் வந்துச்சு ஆதரவா?
சாதி சங்கத்துல இருந்து.
முக்குலத்தோர் சங்கத்துல இருந்து வருது. எதுக்கு? இவன் யாரு? வேற யாருமே இல்லையா உங்களுக்கு?
ஆனா பல இடங்கள்ல பேசியிருக்காருண்ணா, நான் யார் என் சாதிக்காரன் யாருன்னு காட்டட்டுமான்னு பேசியிருக்காருண்ணா அவரு.
இவன் இவன் அதுதான், இவன் ஒரு சாதி வெறியன். இதை வந்து அவன் வெளிப்படுத்திக்கிறதுக்காக இந்த பையன் மேல, இடும்பாவனம் கார்த்தி மேல ஒரு சாதிய சாயத்தை பூச பார்க்கறான். இதெல்லாம் இடும்பாவனம் கார்த்திய பேசினவன்
நல்லது இல்ல, நாக்கு அழுகிறோம், அவ்வளவுதான். ஏன் மனசு பொறுக்கலண்ணா, நீ வேணா அப்படியே கடந்து போலாம்.
கடந்தெல்லாம் யாருமே போல வச்சிருக்கோம், தேக்கி வைங்க, காலம் வரும்.
சரி சரிண்ணா, மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.